ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது நமக்கு சம்மருக்கு தகுந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் உள்ள கலர்ஸ் அண்ட் சாஃப்ட்னஸ் பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்கும் போதே இந்த சம்மருக்கு உடுத்தணும் அப்படின்னு தோணுது. ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஜஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. எங்கே அப்படின்னா நம்மளோட போத்தீஸ் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பிரான்ச்சில் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பாம் பாம் பச்சை மாதிரி இந்த மாதிரி டெசல்ஸ் வச்ச மாதிரி முந்தியில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலர்ஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் ஒரு ஒன் வீக்குக்கு ஒரு பத்து கலெக்ஷன்ஸ் வாங்கி வச்சிட்டிங்கன்னா மாற்றி மாற்றி நீங்கள் போட்டுக்கலாங்க. அந்தளவு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் வா எங்கே பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட போத்தீஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிக்க முடியும். கலர்ஸுமே இதுலேயும் நிறையா கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வேர் பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ஸுமே காட்டன் ட்ரெஸ் தாங்க. அதாவது இந்த சம்மருக்கு நமக்கு ரொம்ப பிடிச்சது காட்டன் தான். இல்லை எனக்கு கொஞ்சம் ஃபங்க்ஷன் வேறு மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டோலா மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வருது. இதுலேயும் கலர்ஸ் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருந்துச்சு. சரி அதையும் உங்களுக்கு காமிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி சாரீஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். போத்தீஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா, கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான எக்ஸைட்டிங்கான இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.